மட்டும்பீலைகள் என்று சொல்லுவார்கள் தனித்தனி எழுத்துக்கள்

கய்யூப் கய்யூம் ஆல இம்ராருடைய ஆரம்பத்தனையும் வருகிறது அலிஃப் லாமீம் லேம் சஜ்ஜாவை இம்வரது அலிஃப் லாமீம் தஞ்சீல் உள்ள கிதாபி அலிஃப் லா மீன் மோட ராஸ் அந்த அலிஃப் சாத் தமாகி குர்ஆன் சூராவ கர்னகி சொல்லற போக்கு ஒத்த சாத் அப்படின்னு சொல்லப்பட்டது என்ன அர்த்தம் இதுதான் பொருள் இதனுடைய அர்த்தம் என்று யாரும் உறுதியாக சொன்னதில்லை சொல்ல முடியாது அதனால் நாலு பேர் அபு பக்கர் உஸ்மான் அலிரத் அல்லாஹ் நூ அப்துல்லாபு மஸ்ருத் போன்ற பெரும் சஹாமிகளும் இமாவுகள் எல்லோருமே ஒஃபசரிங்கள் மஹந்திஸ் எங்களின் பெரும்பாலானவதனுடைய கருத்து இதனுடைய அர்த்தம் அல்லாஹ் ஒருவனுக்கே வெளிச்சம் அல்லாஹ் தான் இதை நன்கு அறிந்தவன் என்று அந்த சேம்பரை முடிச்சிடுவான் ஆனால் எனக்கு இதுவும் தெரியும் இப்படியும் சொல்ல முடியும் என்றெல்லாம் சொல்லுகின்றவர்கள் ஏற்படுத்துவார்கள் அர்த்தம் இந்த அர்த்தம் என்று ஒவ்வொருவரும் தனக்கு தெரிந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார்கள் சொல்றாங்க இதனுடைய கருத்து சரியான கருத்து என்னங்கிறது யாருக்கும் தெரியல அப்போ அண்ணா ஜன்ம சாமுவத்தானாவுக்கும் இல்ல ஒரு கருத்து அண்ணாவுக்கு மட்டும்தான் தெரியும் வேற யாருக்கும் தெரியாது இரண்டாவது ஒரு கருத்து அண்ணாவுக்கும் ரசூலுக்கும் இடையில சில ரகசியங்கள் அது மற்றவங்களுக்கு தெரியாது இது எப்படின்னு சொன்னா இந்த ஒரு அந்த அங்கிருந்து எவ்வளவு ஒரு கருத்தை சொல்றாரு ஒரு டூ அட்ரஸ்ல இருக்கிறவரு ஃப்ரம் அட்ரஸ்ல இருக்கிறவரு ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து பரிமாற்றம் செய்யறாங்க இப்ப நீங்க தந்தி அடிக்கிற போது டெலிகிராம் ஆபீஸ்ல போனா தந்தி அடிக்கும் போது டக் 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 அப்படின்னு கிட் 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 அந்த மாதிரி சவுண்ட் வரும் அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி உங்களுக்கு எனக்கும் வழங்காது ஆனால் இந்த முனையில் இருக்கக்கூடிய இவனுக்கும் அடுத்த முனையில் ரிசீவ் பண்ணக்கூடியவனுக்கும் தெரியும் அது மாதிரி அல்லாவுக்கும் ரசூலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு ரகசியமே தவிர இது எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டிய விஷயம் அல்ல யாருக்கும் தெரியாது அப்படியே தெரியும் என்றால் அது உறுதியான கருத்து அல்ல உதாரணமா ஒரு கருத்து இப்படி இருக்கிறது அலிப்லாம் மீம் சொன்னா அலிப் அப்படின்னா அல்லாம் லாம் அப்படிங்கிறது ஜிப்ரீம் மீம் அப்படிங்கிறது முஹம்மது அல்லாஹ் ஜிப்ரஹீல் மூலமாக முகமது சல்லாஹ் அலி முசல்லம் அவர்களுக்கு அறிவித்த வேதம் இது அருளப்பட்ட வேதம் இது என்று அல்லாஹ் சொல்லுவதாக சொல்லப்படுகிறது அப்ப குரானுக்குரிய பெயர் அலிஃபு அதே போல அலிஃபு அதுக்கும் ஒரு கருத்து வச்சிருக்கிறாங்க அல்லாவின் மூலமாக ஜிப்ரா அல்லா ஜிப்ரின் மூலமாக

ரெண்டுக்கும் ரெண்டு ஒரு கருத்து இருக்குது சில பேர் சொல்லுவாங்க தாஹா அப்படின்னு சொன்னா தா அப்படிங்கிறதுக்கு இந்த அப்சத்து ஒரு கணக்கு இருக்குது அந்த கணக்கு படி பார்த்தா தா அப்படிங்கிறதுக்கு எட்டுன்னு அர்த்தம் ஹா அப்படிங்கிறது ஆறுன்னு அர்த்தம் இந்த எட்டும் ஆறு ரெண்டு சேர்ந்து பதினாலு பதினாலாம் பக்கத்து பூரண நிலவே என்று அவர்களை அண்ணா அழைக்கிறான் இது ஒரு கருத்து ஆனால் இது இப்படித்தான் என்று உறுதியாக சொல்ல முடியாது இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போனால் சுருக்கமான இந்த நேரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒற்று இதுவெல்லாம் சந்தேகத்தை யூகங்களை அடிப்படையாக வைத்து சொல்லப்பட முடிய கருத்தை தவிர குரானிலையோ ஹதீஷிலையோ இப்படித்தான் இதற்கு அர்த்தம் என்று அறுதியிட்டு உறுதியாக யாரும் சொல்லவில்லை அவரவர்களுடைய யூகங்கள் இன்னைக்கு புதுசா ஒரு கருத்து வந்திருக்குது அலிஃப்லாம் மீமோட காலம் எல்லாம் போச்சு அலிஃப்லாம் ராவுடைய காலம் வந்துருச்சுங்கிறார் என்னடா இது அலிஃப்லாம் மீம்னு சொன்னா அல்லா ஜுப்ரைலுக்கு அறிவித்து

தன்னை ஆண்டவன் என்று வாதித்துக் கொண்டிருக்க ஆண்டவன் மட்டுமல்ல ஆண்டவனுக்கெல்லாம் ஆண்டவன் நிர்பாகம் என்று வாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் லண்டன்ல இருக்கிறான் வடநாட்டை சேர்ந்தவன் அவன் தன்னுடைய ஆளுநருக்கெல்லாம் இப்படித்தான் சொல்லி வச்சிருக்கான் அலிஃபுல்லாம் காலம் போய் அலிபுல்லாம் காலம் வந்தது இன்னைக்கு கூட நிறைய இளைஞர்கள் ஏமாந்து போயிட்டாங்க அல்ட்ரா சேனல் அப்படின்னு வச்சிருக்காங்க அல்ட்ரா இந்த அல்ட்ரா சேனல் அனிபு லாமோ ராதா அப்படின்னா அல்லாஹ் ஜிப்ரேல் மூலமாக ரியாசுக்கு ரியாதுங்கிறவ ஒரு தன்னை கடவுள் தெய்வம் என்று சொல்லுகிறார் தாயிதா இந்தா ரியாவ் என்று எவன் சொல்றானோ அவன்தான் தான் முஸ்லீம் தாயிதா இந்த சொன்னா அவன் முஸ்லீம் இல்லை அவன் காசு என்று ஆவி கூடிய ஒருத்தனுக்கு பின்னாலும் ஒரு கூட்டம் போயிட்டே இருக்கு படித்த பட்டதாரிகள் போயிட்டு இருக்கிறாங்க இதுதான் கருத்து என்று இதுவரை உறுதியாக குரான் ஹதீஸின் மூலமாக நிரூபிக்கப்படவில்லை இப்படியும் இருக்கலாம் இப்படியும் இருக்கலாம் அவ்வளவுதான் தவிர உறுதியான கருத்து அல்ல எனவேனா பெரும்பாலான உணமாக்கல் சொல்லக்கூடிய கருத்து அல்லாஹு அவருடைய கருத்து என்ன என்பதை அல்லாஹுவே நன்கு அறிவார் தானு கிளக்கி அந்த வேதம் எந்த வேதம் இப்ப நம்ம வகையில இருக்குது அந்த வேதம் தானே இந்த வேதம் என்று சொல்ல வேண்டிய இடத்துல அந்த வேதம்னு ஏன் சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னா சுருக்கமா சொல்றேன் ஒரு கண்ணியத்துக்காக வேண்டி அரபிகள் இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துகிற படக்கம் இருக்கு இவருதான் கைய பேசுறத விட கணிமான முறையில் பேசும்போது அவரு தான் சொன்னாங்க அவங்கதான் சொன்னாங்கன்னு கொஞ்சம் படற்கையாக பேசுற மாதிரி தானிக்கல் கிதாப் அந்த வேதம் இருக்குது அந்தஸ்து உயர்ந்த அந்த வேதம் இருக்கிறது லாரைப இப்ப அரி ஒரு வார்த்தை இதுல கிதாபு அப்படின்னா வேகம் அப்படின்னு சொல்றோம் கிதாபுன்னு சொன்னா ஒரு புத்தகம் ஒரு நூல் எழுதப்படக்கூடிய எதுவுமே கிதாப் என்று சொல்லலாம் இப்ப நவவுல் மஹூதுக்கு கிதாப் என்று சொல்லலாம் ஏனென்றால் நவ்ல் தான் முதல் முதலில் இந்த பொரான் எழுதி வைக்கப்பட்டிருந்தது அது கிதாப்

இருபத்தி மூன்று ஆண்டுகள்ல இத பூர்த்தி செஞ்சா இது இறக்கப்பட்ட எழுதி வைப்பாங்க எலைகள்ல தலைகள்ல எழுதி வைப்பாங்க எலும்புகள்ல எழுதி வைப்பாங்க சுவர்கள் எழுதி வைப்பாங்க பாதுகாப்பான இடங்கள்ல எழுதி வைப்பாங்க கல்லுல கூட எழுதி வச்சாங்க இப்படி எழுதப்பட்டதற்கு பின்னால் அதையெல்லாம் ஒன்று சேர்க்கிற பொறுப்பை அல்லா ஏற்றுக்கொண்ட காரணத்தினால எல்லாத்தையும் அல்லாஹ் ஒன்னு சேர்த்தான் இப்போ குரான் அப்படிங்கிறது இந்த வேதத்துக்கு பேரு கிதாப் என்பது எழுதப்பட்டது ரகுல் அஃபோதிலே முதலிலே எழுதப்பட்டது இறக்கி வைக்கப்பட்டதற்கு பின்னால் சகாபாக்கள் இலைகளிலே தலைகளிலே ஓலைகளிலே எழுதி நினைத்தார்கள் எழுதப்பட்ட வேதம் அல் கிதாப் என்றால் மக்தூ எழுதப்பட்ட வேதம் இந்த வேதத்துக்கு இன்னொரு பேரு குரான் ஏன் குரான் என்று சொன்னால் வாசிக்கப்படக்கூடியது ஓதப்படக்கூடியது காலமெல்லாம் ஓதப்பட்டுக் கொண்டே இருக்கும் எந்த காலத்திலையும் இதை ஓதாதவர்கள் இருக்க மாட்டார்கள் இந்த குரானை ஓதக்கூடிய யாரும் இல்லை என்று சொன்னால் அதுக்கு இது ஓதப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய இரவென்று பாராமல் பகல் என்று பாராமல் மலை என்று பாராமல் மடு என்று பாராமல் எல்லா காலத்திலேயும் எல்லா நேரத்திலேயும் எல்லா இடங்களிலேயும் அழகான முறையிலே ஓதப்படக்கூடிய வேதம் என்ற காரணத்தினால் அதுக்கு குரான் அப்படின்னு பேரு குர்ஆன் என்பதுதான் இந்த கித்தாபனுடைய அர்த்தம் வேதம் என்பது தவுராத்துக்கு சொல்லலாம் இஞ்சியலுக்கு சொல்லலாம் ஜபூருக்கு சொல்லலாம் இந்த குரானுக்கும் சொல்லலாம் ஆனால் இதுக்கு குர்ஆன் என்பது இதற்கு தனி பெயர் கிதாப் என்பது ஒரு பொதுவான பெயர் தானிக்கல் கிதாப் இந்த கிதாப் என்று சொன்ன உடனே இது குரானாகவே இருக்கிறது இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அல்லாவுது அல்லஷாமுவத்தானா சந்தேகத்திற்கு இடமில்லாத அளவுக்கு எதையே படைத்திருக்கிறார் சந்தேகப்படக்கூடிய காஃபிர்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க முஷ்ரிக்குகள் இருக்கத்தான் செய்கிறாங்க சந்தேகப்படக்கூடிய அரைகுறை வேக்காடுகள் முஸ்லிம்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள் ஆனால் ஒரிஜினலாக இந்த குர்ஆனின் ஆய்வு செய்து பார்க்கக்கூடியவர்கள் அல்லாவுடைய பயத்தோடு இதை அணுகக்கூடியவர்களுக்கு சந்தேகம் வரவே வராது புதனில் முத்தகின் இதுல ஒரு கருத்து அல்லாவை பயந்து விவாதத்தை செய்யக்கூடிய நல்லடியார்களுக்கு எந்த சந்தேகமும் வராது மற்றவங்களுக்கு வருமா வரலாம் அவனுடைய விளக்கத்தில் கோளாறு புரிதல் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோளாறு புறாந்து எதுவுமே காமாலை பிடிச்சவனுக்கு காமால பிடிச்சவனுக்கு அவனுக்கு எல்லாமே மஞ்சளா தெரியுதுன்னு சொன்னா அந்த பொருள் மஞ்சளாக இல்லை அவனுடைய கண்ணில இருக்கக்கூடிய அந்த கோளாறு அதனால் பொருள் மஞ்சளாக தெரிகிறது அதுபோல இதுல எந்த விதமான குறையும் இல்லை சந்தேகம் இல்லை ஆனால் அவனுக்குள்ளே கோளாறு அவனுக்குள்ளே நோய் அவனுக்குள்ளே இருக்கக்கூடிய மோசமான விளைவு அதனால் இதிலே கோளாறுகள் தெரிகின்றனவே தவிர புரான்ல எந்த கோளாறும் இல்ல எந்த சந்தேகமும் இல்லை புதன் இது நேர் வழி காட்டக்கூடிய வேதம் என்ன வேதம் நவ்ராந்த வந்து இஞ்சியில அதுலேயும் ஹிதாயத்திருக்குதுன்னு சொல்றான் சபூர்ல அதுலயும் இருக்குதுன்னு சொல்றான் குரான்ல இதுவும் சொல்றான் எல்லா மக்களுக்கும் நேர்வடி காட்டுவதற்காக வேண்டி அருளப்பட்ட வேதம் இந்த குரான் அப்படிங்கிறது மக்களுக்கு நேர்வடி காட்டக்கூடிய ஒன்று என்று சொல்லும் போது எல்லா வேதமும் அப்படித்தான் செய்யுது ஆனால் அந்த வேதங்கள் எல்லாம் இன்றைக்கு உருமாறி போய்விட்டன இடம் தெரியாமல் போய்விட்டன தௌராத்து எங்க இருக்குது கொண்டு வா ஒரிஜினல் தௌராத்த யாராலும் கொண்டு வர முடியாது அதே போல பைபிள் இன்ஜின் ஒரிஜினல் இன்ஜில் யாராவது கொண்டு ஒரிஜினல் ஜபூர் யாராவது கொண்டு வா உலகளாவிய சேலஞ்ச் இதுவரை யாரும் கொண்டு வரல கொண்டு வர முடியாது விட்டது பாதுகாக்கப்பட்ட ஒரே வேதம் இந்த குரான் தான் இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம் அதுவும் வழி நேர்வழி காட்டக்கூடியதுதான் இதுவும் நேர் வழி காட்டக்கூடியதான் ரெண்டு கடையில் வித்தியாசம் இதுல குறை இருக்குது அந்த மாதிரி வித்தியாசமா இல்ல எல்லாமே அண்ணாவுடைய வேதம் மனிதர்களுடைய கை கடத்தல்கள் மனிதர்களுடைய திருத்தங்கள் இவர்கள் மூலமாக அது ஒரு மாறி போய்விட்டனவே தவிர எல்லாமே அண்ணாவுடைய வேதம் தான் அல்லாவால் அருணப்பட்டது ஆனால் இந்த குரானை தானாகவே பேசி ஜிப்ரஹிம் மூலமாக அறிவித்தானோ அது காலமெல்லாம் அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டே இருக்கும் புதல்லில் முத்தகின் முத்தகீன்கள் யார் என்று சொன்னால் மறைவான விஷயங்கள் சொர்க்கம் நரகம் மீசானு இது போன்றவைகளை நம்புவார்கள் கபருடைய அதாபு இருக்கிறது என்று நம்புவார்கள் தொழுகையை முறையாக தொழுவார்கள் நாம் வழங்கியதிலிருந்து அல்லாஹுடைய பாதையிலே அவர்கள் செலவு செய்வார்களே இப்படிப்பட்ட முத்தக்கங்களுக்கு இந்த குரான் நேர்வழி காட்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இது சூழத்தில் பக்கராவுடைய தொடக்கம் பக்கரா சூரா சைத்தானை விட்டும் பாதுகாப்பை தரும் திருடு போன்ற பெரும் குற்றங்கள் நடக்காமல் இருப்பதற்கு பாதுகாப்பு தரும் யாராவது வைத்தால் இதை ஓதக்கூடியவர்களுக்கு அது படிக்காது ஓதினால் ஒரு பாதுகாப்பு இருக்கும் பைத்தியகாரனுக்கு இதில் பத்து ஆயத்துகள் மட்டும் இங்கே இருக்கக்கூடிய நாலு ஆயத்துகள் அதற்கு பிறகு அந்த ஆயத்தில் குறிச்சி அதற்கு பிறகு உள்ள ரெண்டு இதையும் ஓதி அது கடைசியில் இருக்கக்கூடிய சூராவினுடைய கடைசியில் இருக்கக்கூடிய மூணு இப்படி நாலு மூணு ஏழு மூணு பத்து இந்த பத்து ஆயத்துக்களை யாராவது ஓதி பைத்தியகாரனுக்கு ஊதிவிட்டால் அதனுடைய பைத்தியம் தெளியும் அவர்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் நீங்கும் வீட்டில் இருக்கின்ற தரித்திரியங்கள் நீங்கும் சைவதை கோளாறுகள் அகன்று போகும் என்று அப்துல்லா அவர்கள் சொன்னதாக அற்புதமான ஒரு இது பெரிய ஒரு ஆயத்து குரான்ல அது இதுல இருக்குது அந்தஸ்தான் உயர்ந்த ஒரு ஆயத்து ஆயத்தில் குருசி அது இதுல இருக்குது இந்த பத்து ஆயத்து பல நோய்களுக்கு நிவாரணம் அது இந்த இதில் இருக்குது ஆயிரம் ஏவல்கள் கட்டளைகள் இருக்கின்றன ஆயிரம் இருக்கின்றன ஆயிரம் சம்பவங்கள் இருக்கின்றன இப்படி பேர் அற்புதங்களை தாங்கி இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சூறா தான் பக்கரா சூறா இதே நம்முடைய வீடுகளிலே நாம் ஓதி வருவோமேயானால் கஷ்ட நஷ்டங்கள் நீங்கும் செவ்வினை கோளாறுகள் அகலும் சைத்தானுடைய தீங்குகளை விட்டும்